மாப்பிள்ளதான் நான் தெரிஞ்ச மன்மதன் தான், நான் பிடிக்கும் மாப்பிள்ளதான் நான் தெரிஞ்ச மன்மதன் தான். நான் போடுற கோட்டுக்குள்ள கட்டுப்பட்டு வாழன வீட்டுக்குள்ள, நான் போடுற கோட்டுக்குள்ள கட்டுப்பட்டு வாழன வீட்டுக்குள்ள, நான் கை கட்டி வைப்பத்து நில்லுன்னு நிக்கணுண்டோ. நான் பிடிக்கும் மாப்பிள்ளதான் நான் தெரிஞ்ச மன்மதன் தான். முஞ்சிய தூக்காம முஞ்சிய தூக்காம காஞ்சிபுரம் பட்டு வாங்கி கொடுக்கணுண்டோ, அடடட வாங்கி கொடுக்கணுண்டோ. முஞ்சிய தூக்காம காஞ்சிபுரம் பட்டு வாங்கி கொடுக்கணுண்டோ, அடடட வாங்கி கொடுக்கணுண்டோ. ராத்திரி சோவுக்கு டூரிங்கி டாக்கிஸ் கூட்டிட்டு போகணுண்டோ, என்ன மட்டும் கூட்டிட்டு போகணுண்டோ. சாமத்துல காவலிச்சா நீதி விட கத்துக்கணும், சேவக்கோழி கூவும் முன்னே வாசலையும் கூட்டிடணும். ஆக மொத்தத்தில் பொண்டாட்டி நான் இல்ல மாப்பிள்ளடோ. பிடிக்கும் மாப்பிள்ளதான் நான் தெரிஞ்சு மன்மதன் தான். மண்ணு கூப்பிட்ட ஏமானு கேட்காம தாம்பல ஓடணுண்டோ, அடடட தாம்பல ஓடணுண்டோ. மம்மன்னு கூப்பிட்ட ஏமானு கேட்காம தாம்பல ஓடணுண்டோ, அடடட தாம்பல ஓடணுண்டோ. மண்ணு முத்தனில மல்லிகை பூ வச்சு மாரோட சாக்கணுண்டோ, என்ன மட்டும் மாரோட சாக்கணுண்டோ. ஆம்பளதான் பெத்துக்கணும், அரிரோ பாடிக்கணும், ஒரு உலக மிச்சம் போடி நான் என்ன பார்த்திடணும். எல்லா கண்டிஷனும் போட்டினே போட்டினே முக்கியமான ஒரு கண்டிஷனை போட மறந்து.
ஏ, நீ ரொம்ப அழகா இருக்கடி.
அந்த அந்த முக்கியமான கண்டிஷன் என்ன கண்டிஷன்?
என்னை இடுப்பு
நீ ரொம்ப அழகா இருக்க.
எது?
அப்படியே.
சரி, அதுக்கு என்ன கீழே என்னமோ தெரியுது வெள்ளையா?
கீழேன்னா சுண்ணாம்பு சுண்ணாம்பு தடவை.
கெயின் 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 சார்.
ஏ, நீ ரொம்ப அழகா இருக்கடி.
எங்க?
உன் மனசு ரொம்ப பெருசுடி.
ஹலோ. ஆ, அப்படியே வச்சு.
ஐயோ ஏ
ஹலோ.
முதல்ல இருந்து கை அங்க வந்துச்சு, இங்க வந்துச்சு.
நான் இருக்கையில் உங்க கைக்கு வேலை இல்லை மாமா.
ஆ
அதான் ரொம்ப அழகா இருக்குடி.
ஆயுதம் ஆயுதம் மட்டும் பத்திரமா
சரி. ஓ ஆ
அச்சு
நல்லபடியா இருந்தா போதும்.
சூப்பர். ஆ அப்படியே.
ம் எங்கிட்ட வேணாலும் பார்த்துக்கலாம்.
அடாடா,
ஆ
நம்ம பேரான பத்தியா
அப்படியே அச்சு அசல் அப்படியே இருக்கடி.
எது
அப்படியே இருக்குதா?
ஆமா, தொப்புல
அப்பா இப்படியே கீழே இறங்குனீங்கன்னா அவ்வளோதான்.
கீழே இறங்குன
என் தம்பி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
கீழே இறங்குனா நீ மேலே வர முடியாது.
ஆமா.
இதுல போனவங்களும் இன்ன வரைக்கும் எந்திரிக்கல.
ஐயோ,
எல்லா கண்டிஷனும் போட்டினே.
அங்கே ட்ரெயின் கேட்டு போட்டிருக்கு.
எங்கே
எப்படி
அங்கே கீழே.
கீழேயா?
ஆமா.
இங்க பாரு, அதையே பார்த்துருக்க என் பங்காளி, அதையே பார்த்துட்டு இருக்கேன்.
பத்தியெல்லாம் பத்தியெல்லாம் டைமிங்கில் அடிக்கிறேன் மாமா. ஒரு கண்டிஷனை மட்டும் பிடிக்கும் மாமா.
என்னம்மா என்னது?
என்ன கண்டிஷன் தெரியும்? அட பின்னால போடாம முன்னால போடணுண்டோ, நான் பிடிக்கும் மாப்பிள்ளதான் நாடறிஞ்ச மன்மதன் தான். நான் பிடிக்கும் மாப்பிள்ளதான் நாடறிஞ்ச மன்மதன் தான். போடுற கொட்டுக்குள்ள கட்டுப்பட்டு வாழன வீட்டுக்குள்ள, போடுற கொட்டுக்குள்ள கட்டுப்பட்டு வாழன வீட்டுக்குள்ள, கை கட்டி வைபத்து நில்லுன்னு நிக்கணுண்டா. நான் பிடிக்கும் மாப்பிள்ளதான் நாடறிஞ்ச மன்மதன் தான். நான் பிடிக்கும் மாப்பிள்ளதான் நாடறிஞ்ச மன்மதன் தான். பரவாயில்லையே, வாயை திறந்து அடிக்கிறீங்களே கிட்ட.
ஏ என்னடி அவுத்துக்கிட்டே இருக்கே என்னை பார்த்துட்டு.
நாங்கெல்லாம் திறந்துல, நான் மட்டும் இல்லை, என் பங்காளி சேர்த்து திறந்துலாம் அடிப்போம். இல்லப்பா
ஒத்த கொ ஒத்த கொக்கி இருந்துச்சு, அது புண்டு போச்சு.
ஆ ஓ உடஞ்சி போச்சா? இப்போ உண்டுச்சா?
ஏன் நைஸா பாக்குறீங்களே? நை நைஸா பாக்குறாரு, நைஸா பேசுறாரு.
நைஸா பார்த்தா தெரியும்.
ஏ உன் சைஸ் என்ன?
நைஸா பார்க்கறது இல்லாம நாங்க லைவ்லயும் பார்த்துட்டு இருக்கோம் பாரு. இங்க பாரு, லைவ்ல ஓடிட்டு இருக்கு, அங்கேயே ஓடிட்டு இருக்கு லைவ்ல.
இங்க என்ட்ரன்ஸ் வரையிலே இந்த ஆளுக்கு வாய் இருக்குதா இல்லைன்னு கூட சந்தேகமா இருந்துச்சு.
ஆ எந்த ஆளுக்கு?
இந்த நம்ம பெட்டிக்கார மாமாவுக்கு.
இப்போ உன்னை பார்க்கணும் ரொமான்டிக்ஸாக இருக்கு.
ஐயோ,
அப்படி உன்னை பார்க்கணும்.
ஆனா மச வேஷத்துல வந்த உடனே
ஆஹா
ஆ அதை பார்த்துட்டாரு.
எப்படி எப்படி நைஸா பேசுறாரு.
இங்கே
அதை பார்த்து
எல்லாம் நம்ம பேரம் பண்ற வேலை.
அப்படியே அப்படியே சரியாக ஏழு அடி உயரத்தில், அப்படியே ஏழு இஞ்சு அகலத்தில், மூணு இஞ்சு நீளத்தில், ஆமாம்
மூணு நேரத்துல அதையும் பார்த்துட்டியா மாமா?
அளந்து பார்த்துருக்காரு பாருயா.
பாத்தியா மாமா?
அப் அப்படியே நச்சுன்ற மூக்கடி மூணு இஞ்சில்.
நம்ம பீரானே ஒரே ஒரு வாட்டி நெய்வா அமுக்கி காயம் வராம பால் பிச்சு.
ஆ ஓ ஆ ஆ ஆ அச்சோ ஆ ஆ நேற்று ராத்திரி நேற்று ராத்திரி
சே, கொஞ்சம் முன்னாடி வந்ததுல டீ வந்துச்சுல, அதுல கொஞ்சம்.
அம்மா
தூக்கம் போச்சடி.
எம்மா
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சடி.
எம்மா
ஏய், என்ன அதே கலட்டுற மாட்டுற, அது என்ன பழக்கம்?
வேணாம். ஒரு ஊக்கு இருந்தா கூட மாமா
அந்த நீலாவத்தான்.
நாட்டுட்டான புழு புழுன்னு கையில பிடிக்காதியா மாமா?
அதை கழட்டி மாட்டுறது என் தம்பி பார்த்துட்டே இருக்கானே.
கையில பிடிக்காதிய, பிடிச்சிட்டா
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
வேணாம் மாமா,
ஏன் பந்து வெளியில வந்துருமா?
வேணாம் மாமா. பந்தா வெளியில வந்தாலும் என்ன மைக் செட்டுக்காரவங்களே, உங்க நாலு பேர்ல யார் என்னைய போட முடியும்?
ம் ம் எனக்கு பந்து முக்கியம் இல்லடி. இங்கே பாரு, உன் பந்து முக்கியம் இல்லை, உன்னோட பொந்து தான் எனக்கு முக்கியம்.
ஐயே, பொந்து பாட்டியா இருக்கிறாரு, அது சரிப்பட்டு வராது மாமா.
உன் தொப்புள் அழகு இருக்கே,
ஐயோப்பா வேணாம்ப்பா, நம்மளுக்கு நம்மளை கற்பழிச்சு கொடுப்பாங்க.
உன் இடையழகு இருக்கே.
ஏப்பா
தேடினேன் தேடினேன் கண்மணி உனைத்தான். காதலூர் வேதம் என்று கல்லூரியில் படித்ததுண்டு. அந்த வேதம் என்ற சொல்லுக்கு பல வேதனைகள் கண்டதுண்டு. காருக்குள் இன்று கையசைத்து சென்றாயே, இன்று ஊருக்குள் நான் வந்தான் ஏன் ஓரப்பார்வை பார்க்கின்றாய்?
ஐயா,
கண்களால் வந்த காதலுக்கு கண்ணீர்தான் மீதம் என்றால் உந்தன் கன்னத்தில் இட்ட முத்தங்களுக்கு என்னடி பதில்?
இங்க விட்ட மத்த கிண்ணத்தை முத்தத்துக்கு என்ன
சரி போகட்டும். இடையில் வந்த காதல் தன்னை
சரி போகட்டும்னு விட்டதுனாலதான் இந்த நிலைமை.
இடையில் வந்த காதல் தன்னை உன் உடை போன்று நினைத்து உதறிவிட்டு சென்றாயே.
இந்த இந்த இடைக்குள்ள மாட்டினவங்க வரைக்கும்
உன் துடையினில் நான் கண்ட மச்சத்தை.
தொடைய பார்க்காதே மாமா, என் வடைய பாரு மாமா.
ஐயோ, ஊசி போன நாத்தமா இருக்குது.
உன் ஊசி வேணாம் மாமா, மாட்டு ஊசி.
சரி, சாப்பிடும் போது புரோட்டா உள்ள வச்சுட்டியோ?
புரோட்டா வேணாம் மாமா, புடலங்கா இருந்தா கொடுந்தா.
உள்ள எறும்பு வருதோ?
மச விஷம் போட்டு இருந்த அன்னைக்கு போன ஊர்ல கிட்ட நாடகத்து பங்கு பின்னாடி போன என்னாச்சு? பானை
பின்னாடி போன வாக்கில் நம்மளுக்கு பின்னாடி தான் அடிச்சாங்க. என்ன பண்றது? எத்த வேணும்ல. நான் தோழி பண்ண கூப்பிட போறேன். கூப்பிட்டு என்னுடைய குறைகளை சொல்ல போறேன். அடி அடியை தோழி தோழி
தாலி.
ஒரு தோழியே தோழி தயா
நல்லா இருக்கீங்க?
என்னடி?
என்ன வாப்பா
தோழியும் பாக்குறேன், நீ அதையும் பாக்குற, இதையும் பாக்குற.
உனக்கு மாதிரி. ஏ ஏண்டி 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 என் மாமங்களை பற்றி எல்லாரும் கல்யாணம் பண்ணுறாங்களேன்னு நானும் ஒரு கல்யாணத்தை பண்ணேன்டி.
சரி.
முத முதல்ல சென்றிங் அடிக்கிற மாப்பிள்ளை அவன் ராடு நிமிக்கிறதுல ஃபேமஸாக.
ம். அது ஏன்டி இப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்ற? ம்.
நானும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன்.
சரி.
ஃபர்ஸ்ட் நைட்டில் உட்காந்துக்கிட்டு நிமித்திட்டு வரவா நிமித்திட்டு வரவாங்க.
ம். என்னத்த?
நான் என்ன தெரியுமா சொன்னேன், முண்டை அதெல்லாம் அதுவா நிமிந்துக்கிறோம், நீ வந்தா போதும் அப்படின்னு.
ம். ம். சரி.
இல்லை நான் நிமித்திட்டுதே வருமே அவருக்கு. சரி அப்படியே பழகிருப்பேன் அவருக்கு.
ம்.
நிமித்துறதுன்னு நிமித்திட்டே வாங்க மாமான்னு.
சரி.
அவன் கம்பி நிமிக்க ராத்திரி ஷிஃப்ட்டுக்கு போயிட்டான்.
ஐயோ.
என்னை தவிக்க விட்டு போட்டு போயிட்டான்டி. அடுத்து ஒரு விவசாய கல்யாணம் பண்ணி திறந்து விடவா திறந்து விடவான்னு.
சரி. திறந்து விட்டாரா?
சரி நல்லா திறந்து விடுவேன் அவருக்கு அப்படின்னு நினச்சி திறந்து விடுறேன்னா விடுங்க மாமான்னு.
ம். சரி.
அவன் மடையை திறக்க போயிட்டான்டி. என் மடை பல நாளாக திறந்துதான் கிடந்துச்சு, இடையில மூடி போச்சு.
நைட்டா?
இந்த மூடின மடையை திறக்க ஆள் இல்லை. அடுத்து ஒரு டாக்டரை கல்யாணம் பண்ணி போடட்டா போடட்டான்னு இவனாச்சும் அப்படின்னு நானும் நினைச்சேன்.
சரி. போட்டாரா? நல்லா போட்டாரா இல்லையா?
ம் ம் ஆசை யாரை விட்டுச்சு, ஆசையில உட்காந்துருக்கேன்.
இல்லையா? ஐயே. ம்.
அவன் பக்கத்துல கிடக்கிற மாட்டு ஊசிய பழக்க தோசத்துல என் குண்டியில போட்டான். இதெல்லாம் தாங்க மாட்டாடி.
ஐயோ, அப்ப செனை இருப்பியே.
அத்தை பெரிய ஊசி பின்னாடி போட்டால் சொன்னே ஆகாதுங்க. அதெல்லாம் விலங்குகளுக்கு தான், நம்மளுக்கு கொஞ்சம் மாற்றி அடிக்கணும்.
சரி.
அடுத்து ஒரு போலீஸ்காரர் கல்யாணம்.
போலீஸ்காரர்.
இருடி பந்தபஸ்துக்கு வந்திருந்தாங்களடி. அப்பா ஆள் இல்லை, தூங்குறவன் தூங்கட்டும், நிம்மதியாக தூங்கட்டும். நல்ல சம்பளத்துக்கு சம்பளம், கிம்பளத்துக்கு கிம்பளம், ஏசி ரூம்ல பொழந்துக்கிட்டு படிக்கலாம்.
சரி.
அவர் கட்டினா.
குழந்தைட்டு படுத்தியா?
ஆமா, அப்படித்தான் நானும் நினைச்சு கல்யாணம் பண்ணி.
சரி.
அவர் மட்டும் என்ன சாமான் சாமானியப்பட்டாங்களா?
என்னது? ஆ.
உள்ள தள்ளிப்பிடுவேன் உள்ள தள்ளிப்பிடுவேன்.
என்னது உள்ள தள்ளி விடுவேன்?
எனக்கு வந்துச்சு கோபம். இவர் என்ன இவர் என்ன உள்ள தள்ளுறங்கிறது, தள்ளுறதுன்னா தள்ளுங்க மாமா, தள்ளி தள்ளி பாருமா.
ஏன்டி கோவம் வந்துச்சு? உள்ள தள்ளுறேன்னு தானே சொல்ற, ஏன் கோவம்?
சரி தள்ளிட்டாரா?
தள் தள்ளலடி போன் வந்திருக்க அக்யூஸ்டதை உள்ள தள்ள போட்டான்.
ஏன்டி? ஐயே உனக்கு வந்திருக்காரு.
அடுத்து ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணி, யாத்தி யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணலாம் முடி, கொத்தனார்கிட்ட மட்டும் மாட்டிராது.
சரி. ம்
இந்த கம்பெனியில் யாரோ கொத்தனார் வரக்கு சாமி, எல்லா கையும் எல்லா விரலும் ஒரு மாதிரி இல்லை இருக்கிறாங்க வரக்குன்னு மாமா. ஆனா அவங்கள அனுசரிச்சா நிழல்லே வேலை கொடுப்பாங்க. ஆனா முரண்டு பிடிச்சா மறுபடியும் வெயில்ல ஜல்லியும் மண்ணும் அளந்து சுமந்துக்கிட்டு கிடக்கணும்.
சரி. ஏன்டி அப்படி சொல்ற?
நான் ஈஸியா சொல்லுவாங்க, புதுசா பண்ணி வேலைக்கு போறேன்னு வச்சுக்கவே உன்னை ரெண்டு நாளைக்கு வெயிலே வாட்டுவாங்க.
சரி. வெயில்ல.
ஆமா வெயிலே வாட்டுவாங்க.
சரி.
அப்புறம் நைஸா கூப்பிடுவாங்க, நீ கிட்ட வரையில நீ ஏன் வெயில்ல கஷ்டப்படுற, இங்கே இருந்துக்கிட்டு தூக்கி கொடு, இந்த சாந்து சட்டை தான் சாந்து சட்டை இப்படி காட்டி தூக்கிட்டு நான் அடிக்கிறேன், இந்த கரண்ட் இல்லடி அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி. என்ன? ம் அடி.
நம்ம என்ன நினைச்சோம், நம்ம மேலே இறக்கப்பட்டிருக்காரு வரக்கணும், நம்மளை இறக்கப்பட்டுக்கிட்டு அங்கே நிற்போம்.
சரி.
அவர் நைஸாக செவத்தில் அடிக்கிற மாதிரியே பாதி கலவை மாரில் அடிக்கிற மாதிரி தூக்கி விடுவார்.
சி
அந்த வித்து அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ
அதுக்கு நம்ம இஷ்டப்பட்டுட்டு மாமா எங்கே அடிக்கிறியன்னு போச்சு நம்ம சாச்சம். அதே வார்த்தையில் இங்கே அடி, எங்கே இருக்கிறியே பார்த்துருக்க முடியல அப்படின்னு சொல்லி பாரு, வெயிலில் விட்டுருவார்.
சரி. ஏன்?
நான் கொடுத்தேன்.
ம்
அதுலேயும் நம்ம சிக்கலை நோய் சாரத்தில் நிற்காம சட்டி போட மாட்டாங்க.
சரி. சி சனி.
வீட்டுக்காரவங்க பால் காய்ச்சறாங்களோ இல்லையோ, இவங்க தான் மெயினாக காய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் காய்ச்சிருவாங்க.
ஆமாடி, சரி இருந்துட்டு போது
பொங்கோ பாகலா பொங்கோ பாகலா
பொங்கலா
இவர் என்ன டபுள் மீனிங்லேயே பேசிட்டு இருக்காரு. உன்னைய பார்த்தா என்ன இவர் சைட்டா
அவர் அவர் அந்த அந்த பொங்கல்ல நம்ம பீரானை பார்த்தாருல்ல, வாங்கிட்டாரு.
மயங்கிட்டாரா? சரி.
ஆனால் அவருக்கு பின்னாடி பண்றது அம்மா கூப்பிடுவான், கண்ணு கருத்தமா காவல் பண்ண சொல்லியிருக்காரு அப்பா, அந்த தகவல் அம்மாளுக்கு சொல்லணும், இல்லை அம்மாளுக்கு ஏற்கனவே சொல்லிட்டாங்களான்னு கேட்போம்.
ஆ ஆமா. ஆ
இந்த இடத்துக்கு தலைவி அவங்க தானே, வந்தா தானே களை கட்டும்.
கேப்போம். ஆமா ஆமா.
கூப்பிடுமா அம்மால, அம்மா வாங்கம்மா.
ஆ அம்மா.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
காண வந்த
நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன. நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை இங்கு விளையாடும் காதலனை காண வந்தாயோ, உன்னை அறியாமல் பார்த்தபடி திகைத்து நின்றாயோ.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே,
கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. காதல் எங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா? கண்ணி உள்ளம் உனக்கிருந்து காணமில்லையா? ஓ, காதல் எங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா? கண்ணி உள்ளம் உனக்கிருந்து காணமில்லையா? அந்த வேகத்திலே மறைந்து விடு வெள்ளி நிலாவே, வெகு வேகமாக வளர்ந்து விடு வள்ளல் நிலாவே. காண வந்த காட்சி என்ன வெளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெளி நிலவே. ஓடி வந்த வேகம் என்ன வெளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெளி நிலவே. காண வந்த காட்சி என்ன வெளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெளி நிலவே.
அம்மா வணங்குகிறேன் அம்மா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நீடூழி வாழணும்.
இங்கு பபுனாக நடிக்கும் அன்பு சகோதரர் வி பி எஸ் மணி அவர்களுக்கு வீரையா செல்வம் ஆகிய இருவர் நூத்தி ஒன்றை அன்பளிப்பளித்துள்ளார்.
அந்த இரண்டு என்னுடைய மாமங்களுக்கு நன்றி நன்றி நடந்த வணக்கம். அவங்க மட்டும் இல்லாது வாழ்வாங்க அவங்க வம்சமே வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஏன்னா ஹரியாரம் பூசிட்டு வாழ்த்தணும்னா அது உண்மையாக பழிக்கும்.
மச்சான் மாமல்ல
ஆனால் அதே நேரத்தில் மச வேஷம் போட்டுக்கிறதுனால ரெண்டு மாதம் கான்ட்ராக்ட் தரேன், என்னை வச்சு பயன்படுத்திக்க.
மசேன என்னங்க ஒட்டுறதா?
அங்கே அங்கே போச்சு.
ஏ மூக்கு மூலியமா சூப்பரா இருக்கு.
அடியே இங்க வாங்க. அப்பா உன்னை பார்த்தாரா?
அப்பா பார்த்தாருமா, கண்ணுங்க அர்த்தமா காவலுக்கு போக சொன்னாருமா.
என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொன்னாரா?
ஆமாங்கம்மா.
அப்பா என்னையும் பார்த்தாருமா?
உங்களுக்கு பார்த்தாரா?
என்ன கிட்ட சில விஷயங்கள்லாம் சொன்னாரு.
என்னம்மா சொன்னாரு?
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் காவலுக்கு போகணும், அதான் நம் குல விளக்க குல ஆச்சாரம்னாரு.
சரிங்கம்மா. ஆஹா சரிங்கம்மா.
அப்பாட்ட நான் கேட்டேன், அப்பா நான் மட்டும் தான் போகணுமா இல்லை வேற யாரும் வர்றாங்களான்னு.
ம் என்ன சொன்னாரு? எங்கெல்லாம் அப்பா எங்கே என்னை விட்டுருவீங்களோ அப்படின்னு பார்த்தேன்.
அப்பா சொன்னார் நீ வர்றேன்னு. இவனும் வர்றாங்க. உன்னை விடவே மாட்டோம்டி, கடைசி வரையும் உன்னை கூட்டிக்கிட்டே தான் போவோம். எங்க போனாலும் உன்னை கூட்டிக்கிட்டே நாங்க போயிடுறோம், உன்னை விட்டுட்டு போற மாதிரி இல்லை.
கூடவே தான் வச்சிருக்கேன், என்னை விட மாட்டீங்க கூட. ஆமாங்கம்மா.
ஆமா, இவளும் வர்றாங்கன்னு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இருந்தாலும் தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லிக்கிறாங்க. அப்பா நீங்க சபை காவலுக்கு போறேன், காவலுக்கு போய் நல்ல பெயர் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு அப்பாட்ட அப்பா சொன்னாரு.
சரிங்கம்மா. என்ன சொன்னாங்க?
வானம் பாடி வரும் பறவைகளை கானத்தால் விரட்டணும், ஆளலும் சோ அப்படின்னு பறவை விரட்டினாரு.
ம் ம் சோனு தானே.
சரி, அப்பா சொன்னது மாதிரி நம்ம காவலுக்கு வந்துட்டோம்.
ஆமாம்மா.
வந்தாலும் வந்தவனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
வந்தாலும் சர்ச்சை நல்லா இருக்குமா?
கொஞ்ச நேரம் சந்தோஷமா ஆடி பாடி விளையாடணும்.
அதைத்தான் நானும் நினைச்சேம்மா.
எவ்வளவு மனசுல கவலைகள் இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்தாங்க மனசுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம். பறக்க விட்டுவிட்டு. ஆமாங்கம்மா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படிமா இருக்கு?
எனக்கு என்ன சந்தோஷம் இல்லாம இருக்கும்?
பாத்தியா உனக்கு எப்படி இருக்கு?
அவ்வளவு ஒரு
உனக்கு எப்படி இருக்கு?
அவ்வளவு ஒரு சந்தோஷம்.
ஏன் உனக்கு எப்படி இருக்கு? அக்கா கேட்கிறாங்கல்ல.
எனக்கு அம்மா கொஞ்சம் வித்தியாசமா இருக்குதும்மா.
என்ன வித்தியாசமா இருக்கு?
உங்களுக்கு மாதிரி இல்லைம்மா.
ஏமா உனக்கு மட்டும் ஒரு மாதிரியா இருக்கு?
ஒரு நேரம் இருக்குது, ஒரு நேரம் என் பேக்கக்குள்ள கிடக்குது. இருந்துச்சுன்னா அம்பிடுத்தேன். இந்த மதுரை மாவட்டமே என் கையில தான் கிடக்கும்.
மதுரை மாவட்டமே உன் கையில கிடக்குமா?
புதுக்கோட்டையில கிடக்க புதுக்கோட்டையில கிடக்க மாட்டேன், நானும் கிடக்க மாட்டேன், சும்மா கிடக்க மாட்டேன்.
ஏ இப்ப மதுரைக்கு வந்துருவ, அப்ப இங்கே இருந்துக்கிறேங்கிறியா நீ?
இந்த ஆம்பளைங்க நம்ம புதுக்கோட்டையை விட ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க.
கத்திப்பா அருவா.
அடாடாடா, உன்னை இந்த இடத்துல விட்டா நீ இங்கே இருந்துருவடி, அப்புறம் வரவே மாட்டேன்.
ஆமாம்மா, வரவே மாட்டேன்.
அப்பா நம்மளை எங்க எங்கன்னு தேடுவாரு.
மாமா கொஞ்சம் நல்லா உட்காருங்க மாமா. வேட்டி கொஞ்சம் ஒரு கண் குறு குறுன்னு பார்க்குறாரு பாரு. ம், உங்களை தான் நல்லா தான் கீழே பார்க்குறியா, ஆனால் மறைக்க மாட்டேங்கிறீ. ம், சந்தோஷம் மாமா. அப்படிதான் அப்படிதான்.
அடியே, பெண்களுக்கு அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புங்கிற நாலு வகை குணம் இருக்கணும்.
என்னமோ சொல்றீங்க, இந்த அச்சம் மடம் என்னமோ சொல்றீங்க.
என்ன சொல்றேன்?
என்ன கடைசியா ஒன்று சொன்னீங்க, அந்த மூணு இல்லைம்மா, ஆனால் ஒன்று மட்டும் இருக்குதும்மா.
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. என்ன இருக்கு?
கடைசியா சொன்னீங்களே இந்த பைப்பு மட்டும் நம்ம கிட்ட இருக்குதும்மா.
ஏய், நான் சொல்றது பயிர்ப்பு.
பகிர்ப்பா
பெண்களுக்கு அது முக்கியமானது. நாலு வகை குணம் இருக்கணும். இருக்கட்டும், இருந்தாலும் இந்த இடத்த கொஞ்ச நேரம் வர்ணிக்கணும். ஏன்னா இயற்கையும் இருக்கு, செயற்கையும் இருக்கு.
ஆமாங்கம்மா, இயற்கை இருக்கு பத்தியலா
அதனால இயற்கையும் இருக்கு, செயற்கையும் இருக்கு.
கண்டுபிடிச்சிட்டியா?
இருந்தாலும் எல்லா அழகையும் காட்டியும் உன்னுடைய சிரிப்பு புன் சிரிப்பா இருக்கு. எப்படிப்பட்ட சிரிப்பு தெரியுமா?
எப்படி சார்?
அப்படியே பூ மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறியே.
ஆஹா
சொல்லலாமா? செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சரி என்னக்கா நீ சிட்டாட்ட ஏன் சிரிச்ச சொல்லேக்கா முத்து பல்லக்கா அது என்னவோ என்னவோ.
ஆஹா.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சரி என்னக்கா நீ சிட்டாட்ட ஏன் சிரிச்ச சொல்லேக்கா முத்து பல்லக்கா அது என்னவோ என்னவோ அது என்னவோ என்னவோ. கோயில் அம்மனுக்கு சூட காட்டு அதனை காட்டு அது உனக்கு அது புரியாதோ.
அது உனக்கு அது புரியலையே.
கோயில் அம்மனுக்கு சூட காட்டு அதை நீயும் காட்டு அது உனக்கு அது புரியலையோ. கண்ணால் சொல்லு வலை எடுப்பேன் ரெண்டு கையாலே அதை எடுப்பேன். கண்ணால் சொல்லு வலை எடுப்பேன் ரெண்டு கையாலே அதை எடுப்பேன். நீ அறிவாளி நல்ல பலசாலி அடுப்பானே தீனி மயிலே குயிலே கோ. செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சரி என்னக்கா நீ சிட்டாட்ட ஏசிச்சு சொல்லேக்கா முத்து பல்லக்கா அது ஆத்திலே காத்தடிச்ச அலை மோதும் அலை மோதும் கெண்ட விளையாடு போங்க.
காத்தடிச்சாலே மோதும், அது விளையாடும், அது விளையாடும்.
ஆத்திலே காத்தடிச்ச அலை மோதும் கெண்ட விளையாடும் உனக்கு அது தெரியாதோ? மனசு இப்போ குலுங்குதேம்மா, உன் மனசு இப்போ நடுங்குதேம்மா. நீ சிரிக்காதே காலம் பழிக்காதே அடிமயிலே குயிலே மானே தேனே.
செம்பந்தி பூ முடிஞ்ச சின்னத்தா, அது என்னத்தா, நீ சிட்டாத்தா ஏன் சிரிச்சே சொன்னத்தா?
பல்லைக்கா அது என்னவோ என்னவோ அது என்னவோ என்னவோ
அது என்னவோ என்னவோ.
உனக்கு ஒரு கல்யாணம் உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
கல்யாணம் வேண்டாமா?
ஏய், கண்டிப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும்.
இவளை விட என்னைக்கு உங்களை பார்த்தனோ கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணாம
அவளை விட
சரி, ஏமா
உங்க கூடவே நான் இருந்துறேனே.
அச்சோ துணைக்கு
என் கூடவே நீ ஏன் இருக்கிற?
பொம்பளைக்கு பொம்பளை,
என்னுடைய உயிர் தோழி இவ இருக்கிறா.
நான் உயிரெடுக்க தோழியா
நீ உயிரை தாண்டி எடுக்கிறப்ப நீ வந்ததுல ஒரு இடத்துல நிக்கிறியா?
இல்லைங்க. உங்களை எதுவுமே பண்ணாம கூடவே இருக்கிறேன்.
என் கூடவே இருக்கிற.
ஆனா வேண மட்டும் செய்யணும்.
இல்ல அதெல்லாம் இல்ல. இருந்தாலும் உன்னுடைய அழகை பார்த்து எந்த மாப்பிள்ளையும் மயங்காம இருப்பாங்களா? உன் அழகை பார்த்தாலே எல்லாருமே மயங்குவாங்கடி. ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு?
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி எப்படி வந்தது எனக்கு.
ஏ இந்தா இந்தா ஏ இந்தா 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 பாரு தெரியும். இழுத்து வளர்த்து என்ன பாரு. நிலவை போலே பளபளங்குது நினைக்க நினைக்க
ஆஹா, நிலவை போல வளவளங்குது, எனக்கு நினைக்க சிலு சிலுங்குது.
மலரை போலே மினுமினுங்குது மனசுக்குள்ளே கிருகிருக்குது பல பழங்குது மினு மினு கிரு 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 மினு. இந்தா இந்தா ஏ இந்தா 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 பாரு தெரியும். இழுத்து வளர்த்து என்ன பாரு. சிவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, தேத்த பூசி குளிக்க வந்தது.
சிறந்த பொண்ணு சிரிச்சு வந்தது, சேர்ந்த பூசி குளிக்க வந்தது, குளிக்கும் போது மயக்கம் வந்தது, மயக்கம் வந்தது ஓ நினைப்பு வந்தது, சிரிச்சு வந்தது, பேச வந்தது, நினைப்பு வந்தது, மயக்கம் கிட்டா இட்டா இட்டா பாரு தெரியும், கடை இழுத்து வளர்ச்சி என்ன பாரு புரியும், ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வருது எனக்கு எனக்கு. பறவையை விரட்டணும்.
ஆமாம்மா.
அக்கா கேவி ஜெயசாந்தி அக்கா வந்து பெரிய டான்சர். எப்படின்னு கேட்டால் ஒரு காலத்தில் எப்படின்னு கேட்டால் நான் சின்ன பையன், அப்போ வந்து அவங்க வந்து ஒரு டான்சர் தான். ஆனால் மிக அருமையாக டான்ஸ் ஆடுவாங்க. இன்னொரு பாட்டுக்கு ஆடணும்னு இந்த நாடக அமைப்பாளர் சார்பாக கேட்டுக்கிறேன்.
ஆலோலம் பறவை விரட்டுவோம். ஆலோலம் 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 ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் சோ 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 ஆலோலம் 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 ஆலோலம். சூப்பர். இப்படிதான் இருக்கணும். இப்படிலாம் பறவை விரட்டா போகுமா? போகவே போகாது. சுள்ளுன்னு சுருக்குன்னு ஒரே விரட்டா. ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் அண்ணன பட்சிகளே ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஆலோலம் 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 ஆலோலமே.
போதுடா, நாரதருக்கு சைடுல ஆலோலம் ஆலோலம் அழகான பட்சிகளே ஆலோலம். சோ பறவை எல்லாம் போயிடுச்சு. ஆனா ஒண்ணு ரெண்டு பறவை இருக்கு. இந்த பறவை போறது காரணம் என்ன?
காரணம்னா நாங்க கூப்பிட்ட உடனே பாதியில பூஜையை விட்டுட்டு வந்துட்டீங்கம்மா, அதுதான் இந்த குறை. அதனால
அடியே, இது வேள்விமலை சாரல்.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா,
தவமுனிவர்கள்லாம் வரக்கூடிய இடம். முதல் காவல் அண்ணன் இருக்கட்டும், இரண்டாவது காவல்ல நீங்க இருங்க, மூன்றாவது காவல்ல நான் இருக்கேன். யாரும் வணக்கத்திற்குரிய யாராவது வந்தாங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கணும்.
என்ன செய்ய வேண்டும்? சரிங்கம்மா,
ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னையும் அழைக்கணும். ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து வரவேற்றோமா?
அப்படியே ஆகட்டும்.
ஆளும் சோ.
சோ.